உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி இந்த தமிழ் புத்தாண்டு வருகிறது. இந்த ஏப்ரல் 13/4/2024 8:26க்கே இந்த புத்தாண்டு பிறந்துறது. அப்ப இந்த புத்தாண்டாகப்பட்டது தமிழ் வருடங்கள் 60. இந்த 60ல 38வது வருடம் தான் இந்த குரோதி வருடம். அப்ப இந்த குரோதி வருடம் ஆகப்பட்டது கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப இந்த குரோதி வருடம் பிறக்கும் போது பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது 3 to 4:30க்குள்ள 3 விளக்கோ 5 விளக்கோ 7 விளக்கோ அகல் விளக்கு ஏற்றி தெய்வத்தை வழிபடணும். அது போக இந்த காரிய சித்தி மாலையை 11 முறை கேட்கணும். இப்படி கேட்பதால் அந்த விநாயகருடைய அனுகிரகம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த குரோதி வருடத்துல பலவிதமான கஷ்டங்கள் விலகி எல்லா விதமான நன்மைக்கும் அந்த சித்த விநாயகர், அந்த விநாயகர் உங்களுக்கு துணை இருப்பாரு. அப்ப இந்த குரோதி வருடத்தினுடைய பலன்கள் கடக ராசிக்காரங்கள். அப்ப இந்த கடக ராசிக்காரங்களுக்கு இப்ப அஷ்டம சனி நடக்குது. அப்ப இந்த அஷ்டம சனி காலகட்டத்திலும் அவங்களுக்கு ஒரு தைரியம் வரணும், ஒரு தன்னம்பிக்கை வரணும், ஒரு வீரம் வரணும். அப்படின்னா பிரசக்தி பெற்ற ஆஞ்சநேயருடைய வழிபாடு. மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னா ஆழ்வார்பேட்டை, நாமக்கல், கும்பகோணம், சுசீந்திரம், இது மாதிரி நிறைய இடங்கள்ல ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட நீங்க இருக்கக்கூடிய ஊர்லயே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் அந்த ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டு, அப்படி இல்லைன்னா வெத்தலையாவது வாங்கி வச்சு நீங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படி பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு நல்ல தைரியம் கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். இந்த அஷ்டம சனி காலகட்டத்திலையும் நம்ம எதையுமே சாதிச்சிருவோம், நம்மளுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகும், நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும், நம்ம குழப்பத்திலிருந்து வெளியில வருவோம் அப்படின்னு வேண்டிட்டு வாங்க. நீங்க வேண்டியது வேண்டியபடியே கண்டிப்பாக இந்த குரோதி வருடத்தில் நடக்கும்.
அது போக உங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையில இப்போ உங்க மக்களாகப்பட்டது நல்லா படிக்கல, இல்லை அவங்களுக்கு வேலை கிடைக்கல, இல்லை அவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வயசுல திருமணம் நடக்கல, இல்லை எல்லாமே முடிஞ்சது ஒரு வேலைக்கு போயிருக்கிறாங்க, அந்த வேலை சிறப்பாக இல்லை, இப்படின்னு மக்கள்னால எந்த குறை இருந்தாலும் அந்த குறைகளாகப்பட்டது இந்த காலகட்டத்தில் தீரும், தீரும், தீரும். அப்ப கடகராசியில பிறந்த மக்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதற்கு இந்த குரோதி வருடம் ஒரு அருமையான வருடமாக இருக்குது. இப்ப அதே சமயத்துல தன்னுடைய மக்களாகப்பட்டது திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமலோ, இல்ல குடும்பத்துல கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள் குழப்பங்கள் இது மாதிரியோ, இல்ல கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்களோ, இவங்க எல்லாத்துக்குமே கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது போக அவங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள், புத்திர பாக்கிய குறை இருக்குதுன்னா அந்த புத்திர பாக்கிய குறையும் நிவர்த்தியாகும். அப்ப இந்த குரோதி வருடத்துல அவங்களுக்கு மருத்துவ ரீதியாக பார்த்தாலும் சரி, இயற்கையாக அவங்களுக்கு வந்து அந்த கரு நிற்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதுனால இது கண்டிப்பாக நடக்கும். இது நடக்கும்போது அந்த குழந்தையை பெற்ற பெற்றோர்கள் நீங்க அடையக்கூடிய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அந்த சந்தோஷம் இந்த வருடத்தில் கண்டிப்பாக இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் அவங்களுடைய வாழ்க்கையிலுமே ஒரு நல்ல மாற்றம், அடுத்தவங்க உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலைகள் உயரும். உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, பெருமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அந்த அந்தஸ்துங்கிறது கண்டிப்பாக மாறும். அரசியலுமே நீங்க நல்ல பேர் எடுப்பீங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்பாராத செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ வந்து கடகராசியில பிறந்த ஆண் பெண்களுக்கும் இந்த குரோதி வருடத்தில் ஒரு அருமையான நட்பலனாகப்பட்டது இருக்குது. அப்ப இதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும். அப்ப அவங்க ஒரு படி மேல வரக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இந்த ஆண் பெண் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சங்கடம் சலிப்புகளாகப்பட்டது தீர்ந்து அவங்க நல்ல நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்ப நீங்க இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல ஒரு கையெழுத்து போடுறீங்க, ஒரு டாக்குமெண்ட்ல சைன் பண்றீங்க, இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் கொஞ்சம் யோசனை செய்து உங்க மனைவி இருந்தா மனைவி கிட்ட கேட்டு, இல்லை உங்களுக்கு பெரியவங்க இருந்தா பெரியவங்க கிட்ட கேட்டு அந்த சைன் பண்ணுங்க. அதே சமயத்துல இப்ப இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல கொஞ்சம் டென்ஷன் உருவாகும் உங்களுக்கு. அப்ப அந்த டென்ஷனை கண்டிப்பா குறைச்சுக்கோங்க. அப்ப அந்த டென்ஷன்னால நீங்க உங்க பக்கத்துல இருக்கிறவங்களை சங்கடப்படுத்துறதுக்கு ஆளாகும். அப்படி சங்கடப்படுத்தாதீங்க.
அப்போ இந்த சமயத்துல ஒரு சாந்தம் வேணும், ஒரு அமைதி வேணும். அப்ப அந்த அமைதியை ஏற்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. அப்ப இது போக நீங்க செய்யக்கூடிய தொழில், நீங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ், நீங்க செய்யக்கூடிய வியாபாரத்துல ஒரு முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து இந்த வருஷத்துல ஒரு படி முன்னுக்கு வர போறீங்க. அப்போ உங்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே மிஞ்சி நான் ஒரு படி நல்லபடியாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அப்ப அதே சமயத்துல இந்த கடகராசியில பிறந்து இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க அவங்க வந்து நிறைய பேர் வந்து பார்க்க போனா வாழ்க்கையில மன நிம்மதி இல்லாம பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா வாழ்க்கையே அந்த வாழ்க்கையில தன்னுடைய துணைவை இழந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு பிரிந்தவர் குடும்பம் ஒன்று சேரும். அதே சமயத்துல அவங்க வாழ்க்கையில பிரிஞ்சிருக்கிறவங்களுக்கு மறுமணம் அப்படிங்கிறது அமைவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்ப இந்த அஷ்டம சனியிலும் கண்டிப்பாக சுபகாரியங்கள் நடக்குமா அப்படின்னா நடக்கும். கல்யாண காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்க. அதே சமயத்துல பிரிஞ்சு போனவங்களுக்கு எனக்கு மறுவாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மறுவாழ்க்கை உண்டாகும். அப்ப இதன் காரணமாக கடகராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில ஒரு அமைதி, ஒரு சாந்திங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த கடகராசியில பிறந்தவங்க இப்போ அவங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா கொஞ்சம் அமைதியாக கொஞ்சம் சாந்தமாக இருப்பது நல்லது. இப்போ அந்த அமைதியாக இருக்கிறதுக்கும் சாந்தமாக இருக்கிறதுக்கும் அந்த ஆஞ்சநேயருடைய வழிபாடு நல்லா இருக்கும். இப்போ அந்த ஆஞ்சநேயருடைய வழிபாடு ஆகப்பட்டது உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப அந்த தன்னம்பிக்கையினால நீங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க வந்து இந்த மோர் குடிக்கலாம், தயிர் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் குளுமை இருக்கணும். அந்த குளுமையை சேர்த்திக்கிறது நல்ல விஷயம். இப்போ அந்த இம்யூனிட்டி பவர் வர்றதுக்கு நெல்லிக்காய் அதிகமாக சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு அந்த அமைதி கிடைக்கும், அந்த சந்தோஷம் கிடைக்கும், அந்த மன நிறைவு கிடைக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா? ஏன்னா அந்த ஜென்ம ஜாதகம் தான் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணும். அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் லைஃப்பில் நீங்கள் இப்போ இந்த வருஷத்துல எந்த முடிவு பண்ணினாலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் எந்த முயற்சிகள் பண்ணினாலும் உங்கள் ஜாதகத்தை பாருங்க.
வாட்ஸாப் பண்ணுங்க. கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.